IN4NET நேயர்களுக்கு வணக்கம். தமிழக அரசியல், தமிழக சினிமா, இது ரெண்டையுமே வந்து நம்ம பிரித்து பார்த்துட முடியாது. தமிழக அரசியலில் மக்கள் செல்வாக்கு பெற்ற நிறைய ஆளுமைகள் பார்த்தீங்கன்னா தமிழக அரசியலும் மிகப்பெரிய ஆளை சாதிச்சிருக்கிறாங்க. அதில் தமிழக தமிழ் திரை நட்சத்திரங்களில் இப்போ முக்கியமான ஆட்கள் அரசியலுக்கு இவங்களாம் வருவாங்க, வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்களை முதல் முக்கியமான ஆள் பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த். இவர் பல வருடமாக நம்ம rajini கட்சி ஆரம்பிக்க போகிறோம், நான் வந்து அரசியலுக்கு வருவேன் அப்படின்னு சொன்னாலும் கூட இப்போது எல்லா ரசிகர்களும் கூட்டி கிட்டத்தட்ட ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக நான் கட்சி ஆரம்பிக்க போகிறேன்னு சொல்லியாச்சு. rajini இப்போ தான் அரசியலுக்கு வருவேன்னு சொன்னார், அவர் பல வருஷமாக சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர் படங்களில் பஞ்ச் டைலாக் அப்படின்னு ஒரு விஷயம் பேசுவார். அது ஒரு காலகட்டங்களில் அரசியல் பஞ்சாவே மாறிடுச்சு. அப்படி நிறைய பஞ்ச் வசனங்கள் அவர் பேசியிருக்கிறாரு. rajini ஓப்பனாக அரசியல் நான் பேசலை பேசலைன்னு சொன்னாலும் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆளும் தரப்ப அந்த எலெக்ஷன் டைமில் ஜெயலலிதாவுக்கு ஆப்போசிட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அணி அமைக்கிறாங்க. அந்த அணிக்கு வந்து ரஜினிகாந்த் ஆதரவு வாய்ஸ் கொடுக்குறாரு. ஜெயலலிதா இனிமேல் தமிழ்நாட்டை ஆண்டாங்கன்னா அந்த தமிழ்நாட்டை யாராலும் கா ஆண்டவனை கூட காப்பாற்ற முடியாதுன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருந்தாரு. அந்த ஸ்டேட்மெண்ட் யாரும் மறக்க முடியாது, மறுக்கவும் முடியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதுக்கப்புறம் இரண்டு முறை தேர்தல் வரும்போது ரஜினிகாந்த் வாய்ஸ் கொடுத்தாரு. பட் ஆனால் அந்த வாய்ஸ் எடுபடலை. தொண்ணூத்தாறில் அவர் வாய்ஸ் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தமிழகமே மிரட்சி அளவுக்கு வெற்றி பெற்றாங்க. அப்போ ரஜினிக்கு ஒரு நம்பிக்கை வந்தது, நம்ம வாய்ஸ்க்கு தமிழகத்தில் ஒரு மதிப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தார். அடுத்து வந்து ரெண்டு எலெக்ஷன்லுமே rajini கொடுத்த வாய்ஸ் பயங்கரமாக எடுபடாமல் போச்சு. அதுக்கு ஆப்போசிட் பார்ட்டியாக இருக்கிறவங்க தான் அந்த தேர்தலில் வெற்றி அடைஞ்சாங்க. ரஜினிக்கு அப்புறம் சின்ன தயக்கம் இருந்தது. அந்த தயக்கம் கூட rajini இது வரைக்கும் கட்சி ஆரம்பிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு காரணமாக கூட இருக்கலாம்னு சொல்கிறாங்க அரசியல் வட்டாரங்கள். இதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா பேரலாக இன்னொரு நடிகர் பார்த்தீங்கன்னா நடிகர் vijay. vijay வந்து அரசியலுக்கு வர்றது வந்து புதுசு அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. கிட்டத்தட்ட அவர் அரசியலுக்கு புகுத்தப்பட்டார், அதாவது அவர் அரசியலுக்கு வரவழைக்கப்பட்டார் தான் சொல்லணும். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னாக்கா விஜயோட சினிமா வருகையில் வந்து அவர் ஆவரேஜாக ஒரு ஹீரோ வந்தார், அதுக்கப்புறம் வளர்ந்தார், இன்றைக்கி ஒரு சூப்பர் ஹீரோவாக இருக்கிறார். இன்றைக்கி ரஜினியோட படங்களுக்கு எவ்வளோ மார்க்கெட் இருக்கோ அதை விட டபுள் மடங்காக கூடிய மார்க்கெட் வந்து vijay படங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க சினிமா வட்டாரத்தினர். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா போக்கிரி படத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா vijay படத்தில் ரிலீஸ் ஆன எல்லா படங்களுக்குமே கிட்டத்தட்ட ஒரு சிக்கல் வந்துக்கிட்டே இருக்கும். அது ஆளும் கட்சியாக இருக்கலாம், எதிர்கட்சியாக இருக்கலாம், அரசியலாக இருக்கலாம், சில அமைப்புகளாக இருக்கலாம், ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கு என்ன காரணம் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் பின்னாடி தான் போய் பார்க்கணும், சொல்கிறேன். தலைவா அப்படின்னு ஒரு படம் கிட்டத்தட்ட ஏஎல் vijay டைரக்ட் பண்ணி ஜெயபிரகாஷ் ஜெயின் அப்படின்னு ஒரு தயாரிப்பாளர் தான் தயாரித்த அந்த படத்தை. அந்த படத்துக்கு தலைவான்னு தலைப்பு வச்சிருந்தாங்க. அப்போயே ஒரு சில சர்ச்சைகள்லாம் வந்தது. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா டைம் டு லீட் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கும். கிட்டத்தட்ட அண்ணா வந்து தலைமை ஏற்கவா தம்பி வா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவார். அதுக்கு ஈக்குவலாக அந்த வார்த்தை இருக்குன்ற மாதிரி இருந்ததுனால அப்போ ஆளும் தரப்பாக இருந்த ஜெயலலிதாவுக்கு அந்த வார்த்தைகள் பிடிக்கலையா இல்லை வேறு எதுவும் பிரச்சனை அப்படின்றது தெரியல, இந்த படத்துக்கு பயங்கரமான தடை வந்தது. ஜெயபிரகாஷ் ஜெயின், vijay, எஸ்ஏசி இவங்கெல்லாம் சேர்ந்து கொடநாடு எக்ஸ்டேட்டாக இருக்கட்டும், சிறுதா ஒரு பங்களா இருக்கட்டும், கிட்டத்தட்ட ரெண்டு மூணு நாள் ஜெயலலிதா பார்க்க அலைஞ்சாங்க இந்த படத்தோட தடை நீக்கணும் அப்படின்ற மாதிரி. ஆனால் அதுக்கு அவங்க வந்து அவங்க சந்திக்க மறுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக அந்த படம் ரிலீஸ் ஆயிருச்சு. அப்போ சின்ன விஜய்க்கு வந்து ஒரு சின்ன மனக்கசப்பு வந்துருச்சு, அரசியல்வாதிகள் இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு ஒரு மனக்காயமாக கூட இருக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சர்க்காராக இருக்கட்டும், மெர்சலாக இருக்கட்டும், கத்தியாக இருக்கட்டும். கத்தி படம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சிங்களத்துக்காரு, அவர் வந்து இங்கே படம் பண்ணுறாரு, அதனால் வந்து அந்த படத்தை நாங்கள் எதிர்க்கிறோம்னு சரிங்க தமிழ் அமைப்பெல்லாம் சொன்னாங்க. ஆனால் உண்மை அது கிடையாதுங்க.
லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் இன்றைக்கி எத்தனையோ படங்கள் பண்ணிட்டு இருக்காங்க, யாருமே எதிர்க்கலையே. ஆனால் லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் ஃபஸ்ட்டு படம் பண்ணால் வந்து இந்த கத்தி தான் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. அது தவறு. லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் ஃபஸ்ட்டு பண்ண படம் பண்ண வந்து கருப்பழனியப்பன் அவர் தான் அந்த படம் பண்ணார். கருப்பழனியப்பன் டேரக்டர் டேரக்ஷனில் பிரிவோம் சந்திப்போம்னு ஒரு படம், அந்த படம் ப்ரொடியூஷன் ப்ரொடியூஸ் பண்ணது லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் தான். அதுக்கப்புறம் தான் அவங்க தமிழ் சினிமா நிறையா பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்போலாம் எதிர்ப்பு தெரிவிக்காத தமிழ் அமைப்பினர் vijay படம் அப்படின்னு சொன்னால் அவன் தெரிவிப்பு தெரிவிச்சாங்க. அந்த படத்துக்கும் கிட்டத்தட்ட பயங்கர போராட்டத்துக்கு அப்புறம் ரிலீஸ் பண்ணார். மெர்சலில் வந்து கிட்டத்தட்ட மத்திய அரசு பிஜேபிக்கு வந்து அகேன்ஸ்ட் நிறைய விஷயம் பேசிட்டார் அப்படின்றக்காக இங்கே இருக்கிற பொன்னாரா இருக்கட்டும், தமிழிசையாக இருக்கட்டும், எச் ராஜாவாக இருக்கட்டும், எல்லாருமே கிட்டத்தட்ட அந்த படத்துக்கு பயங்கரமாக ப்ரொமோட் பண்ணி அந்த படத்தை ஓட வச்சிட்டாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சர்க்கார். சர்க்கார் இன்னைக்கு ஆளும் தரப்பாக இருக்கக்கூடிய அதிமுக அதிமுக கட்சியில் இருக்கக்கூடிய சில குறைகள்லாம் சுட்டி காமிச்சிட்டாங்க. ஸோ பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிக்சியை வந்து ஏஆர் முருகதாஸ் போட்டு தூக்கி போட்டு உடைக்கிற சீனாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இலவசங்கள்லாம் வேண்டான்னு சொல்கிற சீனாக இருக்கட்டும், அதெல்லாம் நிறைய வந்து ஆளும் கட்சியை வந்து குத்தி காட்டுறாரு விஜய்ன்றனால அந்த படத்துக்கு இங்கே இருக்கிற அமைச்சர்களும் பயங்கரமாக ப்ரொமோட் பண்ணாங்க. அந்த படமும் பயங்கரமாக ஓடிடுச்சு. இதெல்லாம் தாண்டி இப்போ இந்த பிகில் அப்படின்னு ஆடியோ லான்ச் வச்சிருக்காங்க. அதுலேயும் கிட்டத்தட்ட ஒரு சின்ன கதை சொல்லியிருக்காரு vijay. அதுக்கு தகுந்தாப்புல போனால் பார்த்தீங்கன்னா சுபஸ்ரீன்னு ஒரு பொண்ணு கிட்டத்தட்ட பேனர் விழுந்து லாரி ஆக்சிடென்ட் அந்த பொண்ணு இறந்து போயிட்டாங்க. அதுக்கு வந்து பாயிண்ட் அவுட் பண்ணுற மாதிரி சில விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தார். இங்கே இருக்கிற தலைமையை மாற்றணும், மொத்தமாக மாற்றணும் மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஆதரவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கமலஹாசனும் thank பண்ணியிருந்தார். கரெக்டாக தான் பேசுறாரு vijay அப்படின்னு சொல்லியிருந்தார். எது எப்படியோ இரு தலைமைகள் வந்து அரசியலுக்கு வர்றாங்கன்றதை தாண்டி யார் வந்தாலும் மக்களுக்கு நல்லது செய்வாங்களா அப்படின்றது எல்லாரோட எண்ணமுமா இருக்குது.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.